ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாஜக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் ராமநாதபுரம் போக்குவரத்து கழகம் அருகே நடைபெற்றது. தென் மாவட்ட மழை வெள்ளப்பெருக்க பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றும், மழை வெள்ள நிவாரணத்திற்கு தேசிய பேரிடர் நிதியை உடனே வழங்க வேண்டும் என்றும், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தை தடை செய்து வாக்குச்சீட்டு பெட்டி முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கிழக்கு மாவட்ட செயலாளர் அற்புதகுமார் மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபாகரன் ஆகியோர் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் கிழக்கு அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், மேற்கு அணிகளின் மாவட்ட அமைப்பாளர்கள், கிழக்கு அணிகளின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர், மேற்கு ராமநாதபுரம் மேற்கு மாவட்ட செயலாளர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.